அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசினருக்கு Sevvai Peayarchi யை பற்றி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசினருக்கு செவ்வாய் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவர். மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்திற்கு உரியவர், எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திற்கு உரியவர். விளைச்சலும் வருமானமும் திருப்தி தரும். இதுவரை பயிர்கள் விளையவில்லையே, போதுமான வருமானம் இல்லையே என்று இருப்பவர்களுக்கு விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். பயிர்கள் செழிக்கும். தண்ணீர் பஞ்சம் இருக்காது. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். ஆக விவசாயத்தினால் தங்களுக்கு அனுகூலம் உண்டு. விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் குறைவின்றி கிடைக்கும். தண்ணீர் பஞ்சமே இருக்காது. கடன்களை அடைத்து நிம்மதியாக இருப்பீர். பழைய கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்கும். இனிமேல் புதிய கடன் வாங்குதல் கூடாது. குரு செவ்வாயை பார்ப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகும். தடங்கலான சுபகாரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். ஆகவே உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். எந்த வேலையையும் திறம்பட செய்து நல்ல பெயர் பெறுவீர். புகழ் மேலோங்கும். மற்றவருடைய வேலையும் சேர்த்து செய்வீர்கள். உழைப்பு அதிகமாகும். மாணவர்கள் விளையாட்டில் கலந்து கொண்டு பரிசுகளை பெறுவர். ஆக மொத்தம் கன்னி ராசினருக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு செல்வது மிகவும் நன்மை அளிக்கும். குரு பார்வை ஏற்படுவதால் நன்மைகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். தடங்கலான சுபகாரியம் நடைபெறும். விவசாயத்தில் விளைச்சல் அதிகரிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.